நம்ம பார்க்கிறோம் உலகளாவிய சிந்தனைக்கு அடிப்படையாக இருப்பது மனித மனம் அப்ப இந்த மனித மனதிலே இதை பற்றி ஒரு ஆழமான புரிதல் போது அது எல்லோருடைய மனதிலும் பிரதிபலித்து செயல்பாட்டுக்கு வரும் அதுதான் இதுல இருக்கிற அடிப்படை தத்துவம் சரி அப்ப அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம சிந்திக்கக்கூடிய தத்துவம் மிக மிக ஒரு முக்கியமான தத்துவம் நில உலகுக்கு ஓர் ஆட்சி என்ற தத்துவம் அதாவது இந்த நில உலகம் ஒன்றாவதா இருக்குது இல்லைங்களா இந்த பூமி அதுல இருபத்தி எட்டு பங்கு நிலம் அந்த நிலம் ஒன்றாகத்தான் இருக்குது மேல தண்ணீர் எழுபத்தி ரெண்டு பங்கு அந்த நிலத்தை அங்கங்கே பிரிச்சு வச்சிருக்கு நிலத்துல பள்ளமான தண்ணீர் நிரம்பி மேடான பகுதிகளெல்லாம் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இதுதான் நடந்துட்டு இருக்கிற விஷயம் அப்போ நிலம் என்பது ஒன்றாகத்தான் இருக்கிறது நீர் என்பதும் நமக்கு பொதுவாதான் இருக்குது காற்று இப்பவுமே பொதுவா நம்ம பார்க்க முடியுது நிலத்தை நம்ம கூறு போட்டு வச்சிருக்கிறோம் நீரையும் நம்ம பிரிச்சு வச்சிருக்கிறோம் இது வரைக்கும் காற்றை பெருக்கல காற்று பொதுவாதான் இருக்குது யாருமே இந்தியர்களுடைய காற்று பாகிஸ்தானோட காற்று சைனாவோட காற்று அப்படி இல்லை அதே போல சூரிய ஒளியும் பொதுவாதான் இருக்குது சூரிய ஒளியும் காற்றும் இந்த பிரபஞ்ச சக்தி என்று சொல்லக்கூடிய ஆகாய சக்தியும் நமக்கு அதான் வச்சிருக்கிறோம் நீரையும் நிலத்தையும் இப்ப சண்டை போட்டு பிரிச்சு வச்சிருக்கோம் இதுல இந்த நிலத்தை பிரித்ததால இன்னைக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் இந்த சமுதாயம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்னுடைய ஊர் உன்னுடைய ஊர் என்னுடைய கிராமம் உன்னுடைய கிராமம் என்னுடைய நகரம் உன்னுடைய நகரம் என்னுடைய மாநிலம் உன்னுடைய மாநிலம் என்னுடைய நாடு உன்னுடைய நாடு என்று பிரிவினை ஒவ்வொரு இடத்துலையும் பிரிவு பிரிவா பிரிவு பிரிவா வந்துச்சு இப்ப நீயா நானா அப்படிங்கிற போட்டி எல்லாம் வந்து இன்னைக்கு பல போர்கள் வரைக்கும் இந்த உலகத்துல நம்ம பாக்குறோம் போட்டியும் பொறாமையும் சரிங்களா அப்ப ஒரு குடும்பத்துக்குள்ள இத்தனை பிரச்சனை நடந்துட்டு இருக்குது என்ன அறியாமைன்னா எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னு தெரியாததுனால வந்த பிரச்சனை தான் இத்தனை அதாவது சேர சோழ பாண்டியர்கள்னு மூன்று மன்னர்கள் மூணு பேருக்கும் மூன்று நிலப்பரப்பு இருக்குது இவங்க மூணு பேர் என்ன பண்ணுவாங்க அடிக்கடி சண்டை போட்டிருப்பாங்க இடத்தை பாதுகாப்பதற்கோ அல்லது அதிகப்படுத்துவதற்கோ சண்டை போட்டு நிலத்தை அதிகப்படுத்துறாங்க இப்போ கேரளத்தினுடைய ஒரு பகுதியும் உண்டு தமிழ்நாடுன்னு ஒண்ணு ஒன்னாச்சின்னு வச்சோம் இப்போ நமக்குள்ள சண்டை இருக்குதா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு சொல்லலாம் இல்லையா நாங்க சேரர்கள் என்று அங்கிருந்து வந்து யாரும் சண்டை போடுறது இல்லை நம்ம சோழர்கள்னு போய் சண்டை போடுறது இல்லை ஒரு சிறிய உதாரணம் என்னுடைய இது தெரிந்து அதுல நிறைய போர்களை நம்ம சந்தித்து கொண்டிருந்தோம் இந்திய தேசம் என்று ஒன்றாகிவிட்டது இப்ப அந்த மாதிரியான போர்கள் இல்ல சில சில பிரச்சனைகள் இருந்தாலும் இங்கிருந்து நாம போய் டெல்லி மேல ஒரு தாக்குதலோ தமிழ்நாட்டில இருந்து கேரளா மேல ஒரு தாக்குதலோ அப்படி நம்ம பண்றது இல்லை ஏன்னா இந்தியா அப்படிங்கிறது ஒரு நாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள வந்துருச்சு அது போல முதல் என்ன சொல்றாங்கன்னா உலகமே ஒரு ஆட்சிக்கு ஓர் உலக ஆட்சி என்று மகிழ்ச்சி சொல்றான் நில இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன் நில உலகம் மொத்தத்திற்கும் ஒரு ஆட்சி ஒரு தலைவர் அப்படின்னா அவர் எல்லாவற்றையும் சமமா பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிருவார் இன்னைக்கு நாடுகளாக நம்ம தெரிஞ்சிருக்கிற காரணத்தினால சில நாடுகள் தங்களை பெரியவங்களா காமிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தினால நிறைய தவறுகளை செய்து கொண்டிருக்கிறத பாக்குறோம் நம்ம இன்னைக்கு வீட்டோ பவர் கூட பார்த்தோம் இல்லையா ஐக்கிய நாடுகள் சபையில ஒரு ஐந்து நாடுகள் வீட்டோ பவர் வச்சிருக்கு அந்த ஐந்து நாடுகளும் சொல்ற விஷயத்தான் மீதம் இருக்கிற நூத்தி எண்பத்தி எட்டு நாடுகளும் கேட்கிற மாதிரி ஒரு சூழலுக்குண்டு வந்துடுறாங்க பாரு அப்ப எதனாலன்னா என்னுடைய நாடு அப்படிங்கிற ஒரு பற்று சரி நாட்டை நல்லா வச்சுக்கிறது தப்பு இல்ல ஆனா நான் தான் நம்பர் ஒன்னா இங்க ஒரு குடும்பத்துல எப்படி ஒரு நபர் எப்படி மற்ற எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க குடும்பத்துல ஒரு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி பாதிக்கப்படுறார் அப்படின்னா அந்த அவருடைய மனைவி பாதிக்கப்படுவாங்க குழந்தைகள் பாதிக்கப்படுவாங்க பெற்றோர்கள் பாதிக்கப்படுவாங்க அந்த குடும்பமே பாதிக்கப்படும் அப்ப அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கிற நபர் குடும்பத்துக்குள்ள இருக்கிறவங்களையே துன்பப்படுத்துவதற்கு முயற்சி பண்ண மாட்டாங்க குடும்பம் என்ற ஒரு உணர்வு இருப்போம் அதுபோல இந்த உலகம் அப்படிங்கறது ஒண்ணுதான் அப்படின்னு புரியாததுனால இங்க ஒருவரை ஒருவர் நாம சண்டை போட்டு கொள்றோம் கெடுக்கிறோம் அப்ப இந்த ஒரு தவறு இந்த மொத்த குடும்பத்தையும் உலக குடும்பத்தையும் பாதிக்கும்ங்கிறது இந்த மக்களுக்கு அந்த அளவுக்கு அறிவு இல்லை நாலேஜ் இல்லை கொரோனா அப்படிங்கிறது உதாரணமா வச்சுக்கோங்களேன் எங்கேயோ ஏதோ ஒரு நாட்டுல யாரோ ஒருத்தர் செய்த ஒரு சிறு தவறு அல்லது ஒரு குழுவினரால் ஏற்படுத்தப்பட்ட அந்த தவறு உலகம் முழுக்க எப்படி பாதிச்சது பாருங்க இப்ப இந்த புரிதல் வரணும் நமக்கு இல்லையா ஒரு இரட்டை கோபுரத்துல விமானத்தை சொருகுணந்து உலகம் முழுக்க பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்திட்டே இல்லையா அப்ப ஒரு இடத்துல நடக்கிற தவறு உலகம் முழுக்க பாதிக்கும்ங்கிற ஒரு கான்செப்ட் வந்து இன்னும் நிறைய பேருக்கு வந்து தெரியாம இருக்குது அதனால இப்ப நம்ம அந்த அளவுக்கு மன விரிவு கருத்து விரிவுக்குள்ள போகணும் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் இதுக்கு போக முடியும் சாதாரண மனிதர்கள் நம்ம அவங்க இந்த அளவுக்கு சிந்திக்கிறதுக்கு சொல்ல முடியாது இப்போ மகிழ்ச்சி என்ன சொல்றாங்கன்னா உலகம் முழுக்க ஒரு ஆட்சிக்கு கீழே வரணும் அது ஐக்கிய நாடுகள் தான் அது ஆட்சி செய்யற மாதிரி வரணும் அங்க அறிஞர்கள் பெருமக்கள் தான் அந்த ஆட்சியை வந்து நடத்தணும் அப்படிங்கறத ரொம்ப வலியுறுத்துறாங்க ஒவ்வொரு உலக ஆட்சி வந்துருச்சுனாலே இந்த போர் இருக்காது யோசித்து பாருங்க இப்ப நாம வந்து ராணுவத்தை தமிழ்நாடு பார்டர்ல நிறுத்தி வச்சிருக்கிறோமா இல்ல கர்நாடகாக்காரவங்க அவங்க பார்டர்ல கேரளா போ கர்நாடகா போலீஸ் எல்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்களா பார்டர் செக் போஸ்ட் இருக்கும் அங்க ரெண்டு போலீஸ் இருப்பாங்க அது வேற நாம நம்மளோட பார்டரை பாதுகாக்கணுங்கிற மாதிரி ஏதாவது இருக்குதான்னு கேட்டா இல்ல இல்லையா ஏன்னா இது ஒரு நாடுங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள வந்துட்டோம் அது மாதிரி உலகம் முழுக்க ஒரு ஒரே உலகம் அப்படிங்கற அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னா நமக்கு என்ன வராதுங்க அந்த வெறி இருக்காது என்னுடைய நாடு அப்படிங்கிற ஒரு பற்று இருக்காது மற்றவர்களை சுன் வாழக்கூடிய ஒரு நிலைக்கு நம்ம தள்ளப்பட மாட்டோம் அப்ப போர் தானாக ஒழிந்து விடும் ஓர் உலக ஆட்சி வந்துருச்சுன்னா அங்க இருக்கிற அத்தனை இராணுவத்தையும் கலைச்சிடலாம் ஏன்னா அங்க பிரச்சனை இல்லையே என்ன கம்ப்ளைண்ட்னாலும் நீங்க அந்த எந்த ஆட்சி இருக்குதோ அங்க நம்ம கொடுத்ததை சரியா கொண்டு போறப்போ எ எல்லை பாதுகாப்பு அப்படிங்கிறது ஒன்னும் தேவையில்லை ராணுவங்கிறது தேவையில்லை அதுக்கு செலவு பண்ணக்கூடிய பல ஆயிரம் ஆயிரம் லட்சம் கோடி கோடி ரூபாய் வந்து மனித இனத்துக்கு பயன்படுத்தினா மனித இனம் ஒரு சில ஆண்டுகள்ல முழுமை அடைஞ்சிரும் தண்ணீரை ஆயிரும் அதே போல இன்னைக்கு வறுமையில இருக்கிற நாடுகள் இருக்கு உணவுக்கே வழி இல்லாத நாடுகள் பலது இருக்கு நாம வாழ்ற இந்த பூமியில நாம வாழ்ந்து கொண்டிருக்கிற இதே காலத்துல சாப்பாட்டுக்கு பதிலா மண்ணை கழிச்சு அதுல நைசா இருக்கிற மண்ணை எடுத்து அத ஒரு மாவாக்கி அதைய சுட்டு சாப்பிடுற ஒரு மக்கள் இன்னைக்கு நீங்களும் நானும் சாப்பாடு நெல் அரிசி சாப்பிடுற காலத்துல இருக்கிறாங்க அப்ப என்னுடைய ஒரு சகோதரன் தான் உண்மையா சொல்ல போனோம்னா மகரிஷி சொல்லுவாங்க சக உதிரம் எல்லாருமே உதிரம்னா வயிறுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு ரத்தம்னு ஒரு அர்த்தம் இருக்கு உதரம்னா வயிறுன்னு ஒரு அர்த்தம் உதிரம் அப்படின்னா எல்லாரும் ஒரே வயசுல இருந்து வந்தவங்க தான் மாதிரி சொல்லுவாங்க இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஒரு பூமியில எட்நூத்தி ஐம்பது கோடி பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்க இந்தியால ஒரு நூத்தி முப்பது கோடி பேர் இருக்கும் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு ஸ்டேட்டஸ்ல நூத்தி முப்பது கோடி பேர் இந்தியாவுல இருக்கோம் உதாரணத்துக்கு இதே ஒரு நூறு வருடங்களுக்கு முன்னாடி எவ்வளவு இருந்திருப்பாங்க நீங்க நினைச்சு கூட பாக்க முடியாது பாரதியார் எழுதுறாரு அவர் வாழ்ந்த காலத்துல ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி முப்பது கோடி முகமுடையால் அப்படின்னு எழுதுறாரு இந்தியாவில் அப்ப நம்ம மக்கள் தொகை வந்து முப்பது கோடிதான் நூறு கோடி இன்க்ரீஸ் பண்ணிட்டோம் சரி அது அதுவாக்கு இருக்கட்டும் அப்ப அவர் இருக்கிறப்ப முப்பது கோடினா அதுக்கு முன்னாடி நூறு ஆண்டுகள் அதுக்கு முன்னாடி நூறு ஆண்டுகள் அதுக்கு முன்னாடி நூறு ஆண்டுகள் இப்படியே போனீங்கன்னா கடைசியா அந்த முப்பது கோடி மூணு கோடி ஆகி முப்பது லட்சம் ஆகி மூணு லட்சம் ஆகி முப்பதாயிரம் ஆகி மூவாயிரம் ஆகி முன்னூறு ஆகி ரெண்டாம் மூணா இருந்திருக்கும் இல்லையா அப்படிதான் வந்திருக்கணும் சரியா அப்போ நம்ம எல்லாருக்கும் ஆதி அம்மா அப்பா அப்படிங்கிறவங்க ஒண்ணுதான் அந்த ஒரு உதிரத்திலிருந்துதான் அத்தனை பேரும் இருக்கிறோம் அதனாலதான் சக உதிரம் என்று சொல்றோம் அந்த ஒரு உடல்ல ஓடுன ரத்தம் தான் இருக்கிற எல்லாருடைய உடல்ல ஓடி அங்கங்க ஏற்பட்ட நிலநடுக்கங்கள் மிகப்பெரிய சுனாமி நிலச்சரிவுகள் இப்படி இயற்கை சீற்றங்கள் பலவாறு நடந்தது பஞ்சம் இதெல்லாம் மக்கள் அங்கங்க அங்கங்க அப்படியே குடிபெயர்ந்து அப்படியே போகும்போது அவங்க அங்கங்க ஒவ்வொரு இடத்துல தங்கும் போது அந்த அந்த இடத்திற்கு தகுந்த மாதிரி அவங்களோட உடல் மனநிலை அமைப்புகள் மொழிகள் இதெல்லாம் ஏற்பட்டுச்சு அதான் உண்மை அப்போ எல்லாரும் ஒண்ணு அப்படிங்கிற கான்செப்ட நம்ம முதல் புரியணும் இது எப்படின்னா அப்ப மனிதன் சிங்கனை அறிவு வளர்றதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒன்னா இருந்தோம் இப்ப குரங்குன்னா அது ஒரு குரங்கு அவ்வளவுதான் அதுல வெரைட்டிஸ் வேணா எடுக்கலாம் குரங்கு வாலில்லா குரங்கு சிங்கபால் குரங்குன்னு ஏதாவது வெரைட்டிஸ் எடுக்கலாம் பட் குரங்குன்னா குரங்கு அவ்வளவுதான் புறானா புறா கழுதைன்னா கழுதை அப்படி மனுஷன்னா மனுஷன் அவ்வளவுதான் இல்லையா அப்ப மனுஷனுக்கு எப்போ சிந்தனை அறிவு கொஞ்சம் அதிகமாகி அவன் கொஞ்சம் டெவலப் ஆகி வர்றப்பதான் இந்த பிரிவினைகள் எல்லாம் வருது ஜாதி மதம் இனம் மொழி தேசம் இது எல்லாமே பிரிவினை எப்போ வருது சிந்தனைக்கு அப்ப மனிதன் சிந்திக்கிறதுக்கு முன்னாடி அல்லது இந்த ஜாதி மதம் தோன்றுவதற்கு முன்னாடி எல்லாமே ஒன்னாதான் இருந்தது ஒரே மனுஷன் அவ்வளவுதான் சரிங்களா அப்போ அந்த ஒருமைத்தன்மை இப்ப இல்லாம போயிருச்சு நம்மளுக்குள்ளேயே நிறைய பிரிவினைகள் வந்துருச்சு திட்டமிட்ட சதி அதுதான் உண்மையா சொல்லணும் சரிங்களா இது திட்டமிட்ட ஒரு சதியாக நடந்துட்டு இருக்கு ஒரு அறியாமை ஆஹ் உலகத்தை பற்றிய மனித வாழ்க்கையை பற்றிய அறியாமைதான் இவ்வளவு துன்பத்துக்கு அடிப்படையா இருக்கு மகிழ்ச்சி என்ன சொல்றாங்க உலகத்திற்கு ஒரு ஆட்சி வந்துருச்சு அப்படின்னா ஒரு குடையின் கீழ எல்லாரும் வந்துருவோம் அப்ப எங்கயுமே வந்து தேவையில்லாத செலவு என்று ஒன்று இருக்காது பாதுகாப்புக்குன்னு செலவு பண்ற தேவை இருக்காது அப்படி இருக்கிறத எங்கெல்லாம் அதிகமா இருக்குதோ அங்கெல்லாம் கம்மியா இருக்கிற இடத்துக்கு கொடுப்போம் இந்தியாலயே அதுதான் நடக்குது நல்ல தொழில்ல மட்டும் எல்லாம் டெவலப் ஆகுறாங்க அப்ப அடுத்த சில மாநிலங்களுக்கு அந்த தொகை வந்து பகிரப்படுது உண்மைதான் நம்ம உடல்ல ஒரு இடத்துல இருக்கிற ஆற்றல் மற்ற இடங்களுக்கு பகிரப்படுவது போல இங்க உலகம் முழுக்க செழுமை இருக்கிற நாடுகள்ல இருந்து செழுமை இல்லாத நாடுகளுக்கு அங்க பகிர்வு நடத்துது இந்த உலகம் சமநிலை இந்த ஒரு மனிதன் பசியில துன்பப்பட்டாலும் அது உலகம் முழுக்க பாதிப்பை ஏற்படுத்தும் அதான் உண்மை அதான் மனித மனதோட இயல்பு அதனால நம்ம முன்னாடி சொன்னது போல ஒரு மனிதனுடைய தவறு உலகம் முழுக்க பாதிக்கும் ஒரு மனிதன் செய்யக்கூடிய நன்மை உலகம் முழுவதற்கும் நன்மை கொடுக்கும் அப்ப இதெல்லாம் எப்ப சாத்தியமாகும் எப்ப எல்லோருக்கும் மகிழ்ச்சி சொல்லுவாங்க கடைசி அவங்களுக்கு அந்த தத்துவம் இருக்குது பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கள் சரிங்களா இதெல்லாம் எப்ப நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு போரில்லா நல்லுலகம் பொருள் துறையில் சமநீர் நீதி நேர்மையான நீதிமுறை நிலவுலகு ஒரு ஆட்சி வந்தாதான் இந்த திட்டங்கள் எல்லாமே அமலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா எல்லாத்தையும் நம்ம பொருளாதாரத்திலேயே கரன்சி என்னோட கரன்சி கரன்சி அது அதிகப்படியான காசு கம்மியான காசு இவ்வளவு ஏற்றத்தாழ்வு தேவையில்லை சரிங்களா அப்ப அதெல்லாம் மாற்றத்துக்கு வரணும் அப்படின்னா இந்த ஓரலக ஆட்சி அப்படிங்கறது ரொம்ப ரொம்ப ஒரு அடிப்படையான விஷயம் அது சாதாரண மக்களுக்கூட புரிதலுக்கு வந்துடும் எனக்கு இருக்கிற அத்தனை நாடுகளும் ஒரு ஐக்கிய நாடுகள் சபைக்கு கீழே ஒரு குறிப்பிட்ட சட்ட திட்டத்தின்படி நாம செயல்படுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா யாருமே தனக்கு தன்னுடையது அப்படின்னு சொல்லி ஒரு தனிப்பட்ட நிலையில நிக்க மாட்டாங்க போட்டிகள் இருக்காது சண்டைகள் இருக்காது இல்லையா அப்பதான் இந்த உலகம் அமைதி நிலைக்கு வர முடியும் தான் மகிழ்ச்சி அவங்க நமக்கு வந்து வலியுறுத்தி சொல்றாங்க சரிங்களா சரி அப்ப நிலவுலகுக்கு ஒரு ஆட்சி வரணும் தான் மகிழ்ச்சி உலக ஆட்சின்னு உலக நல வாழ்க்கை பாடல கூட மகிழ்ச்சி சரி அந்த விதத்துல இந்த உலகம் ஒரு குடையின் கீழ செயல்படணும் எப்படி இந்தியால வந்து இத்தனை மாநிலங்கள் ஒன்றிணைந்து ஒரு தேசமாக இருக்குது சில எல்லாம் நம்ம தமிழ்நாடு மாநிலத்தில் இருக்கிற ஸ்ட்ரென்த் கூட இல்ல சில நாடுகள்ல மக்கள் தொகை நாம கிட்டத்தட்ட எட்டு கோடி பேர் இருக்கிறோம் பல நாடுகள்ல எட்டு கோடி பேர் கூட இருக்க மாட்டாங்க நாட்டினோட மக்கள் தொகையை அவ்வளவுதான் இருக்கு முப்பது லட்சம் ஐம்பது லட்சம் மூணு கோடி அஞ்சு கோடி அவ்வளவுதான் இருக்கு இப்ப நம்ம பல நாடுகள் ஒன்றிணைந்து ஒரு நாடா இருக்கிறது மாதிரிதான் இந்திய தேசம் வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறதுல பல்வேறு பண்பாடுகள் கலாச்சாரங்கள் பல மதங்கள் இனங்கள் எல்லாம் இணைந்து ஒரு தேசமாக இருக்குது அது போல இந்த உலகம் முழுக்க எல்லாரும் ஒரே இனமாக மாற வேண்டும் மனித இனமாக மாற வேண்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து உதவி வாழணும் அப்படின்னா இது என்னுடைய உலகம் என்ற ஒரு பொறுப்பு வேணும் நமக்கு இல்லையா அந்த பொறுப்பு வந்தாதான் இந்த உலகத்தை நம்ம காப்பாற்ற முடியும் நாம இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் ஒரு அணுகுண்ட போடுறோம் அப்படின்னா அது யாரோ ஒரு இடம் அழிகிறது அல்ல இந்த கையால அந்த கையை எடுத்து சுட்டுக்கிற மாதிரிதான் அது கணக்கு இந்த கையில அந்த கையை சுட்ட அப்ப அந்த கை பாதிச்சிருக்குதுன்னா அது உன்னோட உடல்ல ஒரு பகுதிதாங்கிறது நமக்கு புரியல அதனுடைய பாதிப்பு உனக்கு வருங்கிறதும் தெரியல பாருங்க செயலுக்கு விளைவு தத்துவத்துல இன்னைக்கு அமெரிக்காவில் இவ்வளவு நோய்கள் பிரச்சனைகள் வருவத காரணம் பல காரணங்கள்ல ஒரு காரணம் வந்து அவங்க திருவசிமா நாகசாமியில போட்ட அணுகுண்டுகள் செயலுக்கு விளைவு வந்துதான் ஆகும் லட்சக்கணக்கான உயிர்களை கொண்டு புவிச்சிருக்கிறோம் அப்படின்னா அதனுடைய விளைவு அந்த தேசத்திற்கு மிகப்பெரிய துன்பத்தை கொடுத்துதான் தீரும் அது சமுதாய பதிவாக அந்த தேசத்திற்கு வந்து சேரும் அங்க இருக்கிற மக்கள் அந்த துன்பத்தை அனுபவிச்சுதான் ஆகும் அப்ப இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நம்ம பார்க்கும்போது நிலவுளவுக்கு ஒரு ஆட்சி வரும்போதுதான் உலக சமாதானம் உலக அமைதி அப்படிங்கிறது முழுமையா வந்து சேரும் அப்படிங்கறத நம்ம சிந்தனைக்கு எடுத்துப்போம் இதை பத்தி இன்னும் ஆழமான சில கருத்துக்களை நான் அடுத்த நம்ம நிறைவு செய்வோம் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உயிர்கள் பிரபஞ்ச உயிர்கள் அனைத்தும் உடல் நலம் நீலாயு நிறை செல்வம் உயர்ப்புகள் விஞ்ஞான மோக்தி திரை உணர்வு அறநெறி கல்வி தனம் தானியம் இளமை வலிவு சிணைவு நன்மக்கட் தேர் அறிவியலில் இருந்த ஒரு நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு மனித பண்பு பண்புடைமை எனும் பேர் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க்கை வாழ்க்கை நம்ம நிறைவு பண்ணிக்கலாமா அந்த அறிவிப்பு நீங்களே கொஞ்சம் கொடுத்துருங்க நன்றிங்க ஐயா இன்றைக்கு நில உலகுக்கோர் ஆட்சி எனும் தலைப்புல ஐயா சிந்தனை உரை கொடுத்தாங்க நில பங்கீட்டினாலதான் மக்களிடையே பெரும் பிரிவு ஏற்படுதுன்னு சொல்லிருக்காங்க மனிதர்களோட அறியாமையினாலதான் இந்த மாதிரியான பிளவு உண்டாகுது உலகம் முழுவதுக்குமே ஒரே ஒரு தலைவர் இருந்தா அந்த தலைவர் வந்து